சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவு நீளாத உடலும் சரியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். சிவாய நமகும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் சாந்தமூர்த்தி அருள்மொழியினையரின் மகள் அன்னம் என்கிற அனிதா, நெல்லை மூசு சங்கர், காங்கேயம் சேது வெங்கடேஷ், ஆங்கிலத்துறை பேராசிரியர் ரமேஸ்வரி, பொம்மநாயக்கம்பாளையம் புவனியின் அக்கா மகள் அரிணி, இலக்கியவியல் கார்த்திகாவின் தம்பி கார்த்திகேயன், பிரபாகரனின் அண்ணன் துரைராஜ், நிஷாவின் அக்கா சுவாதி கிருத்திகா, நந்தினியின் தோழன் பூங்கோதையின் தம்பி நடராஜ், பிரேம்குமார் தோழி அன்புச்செல்வி, கபிலாவின் அக்கா ஏஞ்சல் இலக்கியா, வணிகவியல் தீபிகாவின் தோழி சங்கீதாவின் அம்மா ஆகியோரும், நாள்மீன் அடிப்படையில் பிறந்த நாள் காணும் கிருத்திகா ஜெகநாதன் அவர்களும், மணநாள் காணும் வணிகவியல் லாவண்யாவின் பெற்றோரும், இலக்கியவியல் ராகவனின் பெற்றோரும், இலக்கியவியல் பஜனா பௌசியாவின் தோழி சுபா இணையராதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.